அப்படிங்கிற பட்டிமன்றத்தில் உங்களை தப்பா கணக்கு போட்ட திண்டுக்கலுக்கு தோல்வி, வெற்றி எங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் ரசிக பெருமக்களுக்கு தான். எந்திரிச்சு போறவங்களே எப்படி போனார் தெரியுமா? சிவ போனார். இப்ப லியோனி சங்கடப்படுவார் அப்படிங்கிறதுக்காண்டி ஃபோனு வந்த மாதிரி அப்படி எடுத்துக்கிட்டு போனார். என்னன்னா ஃபோன் வந்ததுனால சிவ போயிட்டாரு அப்படின்னு நான் நினச்சிக்குவேனா. இதுதான் மனசு. எடுத்து போனார், லேசாக அப்படி பேண்ட் அப்படி இழுத்தாரு. சரி, ஏதோ ரெஸ்ட் ரூம் போறாரு போல இருக்கேன். அவரும் ரெஸ்ட் ரூம் வருது அதனால போறேன்ட்டு எனக்கு காமிச்சிட்டு இப்படி எழுந்து போனவர்கள் கூட என்னுடைய மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு எந்திரிச்சு போறாங்க. இதுதான் மனசு. சினிமா பாட்டில் பாருங்க, ஏ அப்பா, அன்பு மனம் கனிந்த பின்னே அச்சம் தேவையா, அன்னமே நீ என்னும் அறியாத பாவையா, அஞ்சுவதில் அஞ்சி நின்றால் அச்சமாகுமா, அன்பு மனம் கனிந்ததும் புரியாமல் போகுமா. பாட்டு எழுதுனது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அன்பு மனம் கனிந்த பின்னே அச்சம் தேவையான். இன்னொரு பாட்டு கண்ணதாசன், மனம் கனிவான அந்த கன்னியை கண்டால் கல்லும் கனியாகும். மனம் கனிவான கன்னியை கண்டால் கல்லும் கனியாகும். இன்னொரு மன்னாதி மன்னன்ல கண்ணதாசன், கனிய கனிய மழலை பேசும் கண்மணி, உயர்காதல் பொங்கும் கீதம் பாடும் பொன்மணி, கனிந்த மழலை தந்தவர் யார் சொல்லவா, உங்கள் காதல் பொங்கும் தீபம் நீங்கள் அல்லவா. கனிந்த மழலை தந்தவர் யார் சொல்லவா. எத்தனை பாட்டு சொல்லலாம் இன்னைக்கு. இதெல்லாம் ரைட்டு. கனிந்த மனமா நிறைந்த பணமா சொல்லணும். பணம் இல்லாட்டி வாழ்க்கையில மகிழ்ச்சியா கிடையாது. என்எஸ் கிருஷ்ணன் பாடாத பாட்டா? ஒரு பாட்டு பணம் என்ற படத்திலே எழுதியிருப்பார். 1லிருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், 21லிருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். அதுல எனக்கு பிடிச்ச வரி எது தெரியுமா? தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சிக்கனமாய் போட்டு வைப்பார் தேதி ஒன்னில. தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சிக்கனமாய் போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. அதுக்கப்புறம் எழுதுறார், அன்பாக போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பாப்பார் 21இல. முடிஞ்சா முருகா பழனிக்கு வர்றேன் முருகா, 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 21 நாள் 100 100 ரூபாயா போட்டு தைப்பூசத்தன்னைக்கு போகலாம் அப்படிங்கிற நேரத்தில் மகனுக்கு சௌக்கியம்லாம் போயிடறேன். முருகனை பார்க்குறாரு. முருகா, நீங்கள் சிவபெருமானோட மகன் தானே, உங்கள் வீட்லேயும் பிரச்சனை வந்தப்போ எவ்வளோ சிரமப்பட்ட நீ, என் பிள்ளை ஃபிட்ஸ் வந்திருக்கு, தைப்பூசத்துக்கு இந்த தைப்பூசம் இல்லை, அடுத்த தைப்பூசம் கூட வந்துடலடி, உத்தரத்து கூட வர்றேன் முருகா, உண்டியல்ல ஓப்பன் பண்ணிடவா? முருகன் பண்ணாதரா நான் சொல்ல போறாரு. நல்ல மனுஷன் அவர், ஓப்பன் பண்ற மகனை காப்பாத்துறாங்க. தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சிக்கனமாய் போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. அன்பாக போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பார்ப்பார் 21இலே காசு. கண்ணதாசன் இது ஒரு பாட்டு எழுதி TM Soundararajan கேட்குறாங்க பேட்டி, நீங்க வாழ்க்கையிலே ரொம்ப ரசிச்சு உணர்வு பூர்வமா பாடின பாட்டு எதுங்க, எந்த பாட்டுன்னு சொல்லுவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்கன்னா, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே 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 அதை சொல்லுவாருன்னு பார்த்தா, நான் உணர்ந்து பாடின பாட்டு எது தெரியுங்களா? எங்க ஊர் ராஜான்னு ஒரு படம். அந்த படத்துல மகனுங்கெல்லாம் கை விட்டு போன பிறகு அப்பன் பாடுவான் பாருங்க ஒரு பாட்டு. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு, பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளையின் மனமே கல்லம்மா, பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க. இந்த பாட்டைத்தான் நான் உணர்ந்து பாடினேன். யாரு? TM Soundararajan. இப்ப நீங்கெல்லாம் கை தட்டுறீங்கன்னா இதெல்லாம் உணர்வு வாழ்க்கையில. எங்க அப்பன் தான், எங்க அப்பன் தான்ங்கிறவன் ரெண்டு மகனே ஒரு அப்பா. திடீர்னு மகன் தனி கொடுத்தனம் போயிட்டான். பெரியவன் மூச்சை பிடிச்சி அவனை படிக்க வச்சு வளர்த்தாரு. பா ஒய்ஃபு அவங்க மருமக தனியா போனான்ருச்சுப்பா. சரி போயிட்டு வாடா மகனே, இந்த சின்னவன் இருக்கான்ல பார்த்துக்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு 2 மாசம் ஓடிச்சு. சின்னவன் வந்தேன். பா அண்ணன் பயங்கரமான துரோகிப்பா, இவ்வளவு கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சீங்க, தண்ணி கொடுத்து நான் போயிட்டான். நான் அப்படிலாம் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் இந்த வாடகை வீட்டுக்கு போயிருங்க, நானும் எங்க வீட்டுக்காரமா இங்க இருக்கேன்னா. அப்பதான் அப்பயே யோசிச்சிருக்கேன், அவன் எவ்வளவோ தேவலாமுடா, எங்களை குடியிருந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு என்னை அனுப்புறியடான்னு. அப்பதான் பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தம் இல்லை பந்தம் இல்லை. ரொம்ப ஒரு வசதியா இருக்கவரை பார்த்து சொல்றேன், அவர் நமக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம். அப்படியா, கூட பிறந்த அண்ணனா? இல்ல, எங்க பெரிய பங்காளியோட ஒண்ணு விட்டு அண்ணன் இருக்கார்ல, அவரோட நாத்தனா மகளுக்கு தான் என் கொழுந்தியாரோட தம்பி மகளோட அண்ணன் பொண்ணை கொடுத்துருக்குங்கிறான். இதை கணக்கு போட்டு என்னைக்கு அவன் என்ன சொந்தம்னு கண்டுபிடிப்ப? கம்ப்யூட்டர்ல கூட தோத்து போயிடும், அது ஏஐல கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆனா எதிர்த்தாப்புல ஒருத்தர் வர்றாரு, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்கிறான். ஏ நான் தாண்டா உங்க அப்பா அப்படின்னு. நேத்து பச்சை சட்டை போட்டிருந்தேன், இன்னைக்கு ஏன் வெறுமேலோட வந்த? அவன் அப்பன் சட்டையே கலத்துனது கூட அடையாளம் தெரியல. காரணம் கஞ்சிக்கு இல்லாத அப்பன். முடிஞ்சா? கண்ணதாசன் பாட்டை நிறைய சொல்லலாம், எக்கச்சக்கம். இப்படி வந்த பணம்ங்கிறது எல்லாத்தையும் தீர்மானிக்குதே அப்படின்னு யாரு இந்த குரூப் ரைட்டியா? இன்னைக்கு வந்து மனசு எப்படிப்பட்ட மனசு ஒரு மனுஷனுக்கு வேணும். ஒரு அப்பா ரொம்ப கண்டிஷனான அப்பா, மகன் வந்து மார்க் காரடை கொண்டு வர்றேன், பா கையெழுத்து போடுவியா மாட்டியான்னு தெரிலப்பா, அம்மாட்ட கேட்டேன், நீயே உங்க அப்பாட்ட வாங்கிக்கடான்ருச்சு. அப்பா வாங்கி பார்க்குறாரு, கணக்கில் 1, அறிவியல்ல 3, தமிழ்ல 70 வாங்கியிருக்கேன், வரலாறு புவியியல் 55. என்னடா கணக்குல 1, உசுரை கொடுத்து படிக்க வச்சுட்டு இருக்கேன். சிவகங்கை கெஸ்ட் ஹவுஸில் வாட்ச்மேனா இருக்கேன். லியோனிக்கு இப்போ தான் சாப்பாடு போட்டு வந்தேன். இவ்வளவு விடிய விடிய நான் படுற பாடு எடுத்தாலே தெரியும், ஒரு மார்க் வாங்கியிருக்கேடான்னு புட்டுச்சு வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்துட்டாரு. அடிச்சு செத்து தொலைடா, நீ என் புள்ளையே இல்லடா அப்படின்ட்டு எங்க திருப்பி கெஸ்ட் ஹவுஸுக்கு வர்றாரு. வர்றப்ப ஞாபகம் வருது, பிள்ளைய போய் அடிச்சு விட்டோமே. அழுதுகிட்டே உட்காந்துருந்தேன். ஒரே பய தவம் இருந்து மடப்புரம் காளியம்மனுக்கு வேண்டி பெத்த பிள்ளை காளியம்மன்னு பேர் வச்சேன். என் பிள்ளை என்னைய மாதிரி தானே இருப்பேன். கணக்கில் நான் முட்டையை தவிர எதுவுமே வாங்கினதில்லை. அப்புறம் எனக்கு பிறந்தது எப்படி இருக்கு? என்னமோ பெரிய சகுந்தலாவோட தம்பிங்கிற மாதிரி பிடிச்சி அடிச்சு விட்டோமே என் பிள்ளைய.
அவன் அழுதுகிட்டே போனானே, செத்து தொலைன்னு வேற சொல்லிவிட்டேமே, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைய என்ன நினைப்பானோ அப்படின்ட்டு மகனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காக்கில பூந்தியை வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வர்றாரு. அடி வாங்கினவன் உட்காந்துருக்கான், மூஞ்சிலாம் வீங்கி. அப்பன் பூந்தியோட, டேய் வாடா, ஒன்றும் வேணாம். ஏ அப்பாடா தெரியும், அப்பா யாரும் அடிச்சா வாயில ரத்தம் தெரியுமா? அவன் அப்பனுக்கு அழுக வருது. ஏய் அப்பாடா வாடா, அப்பா தானடா அடிச்சேன், அதுக்குன்னு இப்படியா பையன் கணக்குல நான் அடுத்த தடவை பாஸ் ஆயிடுவேன்னு தானே சொன்னேன், அப்புறம் ஏன் அடிச்ச? டேய் வாடான்னு கூப்பிடுறாரு, வரமாட்டேங்கிறான். எந்திரிச்சு அவங்க அப்பன் மகன்கிட்ட போய், வாடா தங்கப்பிள்ள, ஏ சாமி நான் கணக்குல முட்டை வாங்கினேன்டா, நீ ஒன்னாவது வாங்கிருக்கியாடா என் தங்கம், அடிச்சு விட்டேனேடா செல்லக்குட்டியே, இங்க வாடி தங்க குட்டியே, இங்க வாடி, வாடா இந்த பூந்தி ஒண்ணு வேணாம், அடிச்சு விட்டு பூந்தி பூந்தி சாப்பிட்றா சாப்பிட்றா. ஒரு வாயை அப்படியே அழுதுகிட்டே கண்ணீரோட உப்பும் சேர்ந்து பூந்திக்குள்ள போயிட்டே இருக்கு. அவங்க அப்பா 5 வாயையும் ஊட்டி விட்டது பிற்பாடு அவங்க அப்பனும் மகனும் முகத்தை பார்த்துக்கிறாங்க பாரு. கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த அன்பு பரிமாற்றம், எத்தனை ரூபா அந்த மகனுக்கு நீங்க கொடுத்தாலும் இந்த சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்க முடியுமா ஐயா வாழ்க்கையில? இன்னைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் விருதுநகருக்கு போயிருக்காரு. பட்டாசு தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்காக நடத்துகிற ஒரு ஆதரவற்ற குழந்தைகளுடைய இல்லம், அன்னை சத்யா ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம். பேசாம முதலமைச்சரே முன்னாடி 6 வாகனம் போக புரோட்டோகால் அப்படி இறங்குவாரு. ஆதரவற்ற குழந்தைகள் வாங்க, வணக்கம், நீங்களாம் எப்படி அப்படிங்கிறீங்க, போட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, இதெல்லாம் ரெகுலராக நடக்கிறது. நம்ம முதலமைச்சர் என்ன செஞ்சாருன்னா, வண்டியை நிறுத்துப்பா அப்படின்னு போற வழியில இறங்கி அவரே ஒரு பேக்கரிக்கு போறாரு. பின்னாடி போலீஸ்காரங்கன்னா, ஏ எதுக்கு பேக்கரிக்கு போறீங்க தலைவரா? ஒரு புரோட்டா காலாகுது, சப்பாத்தி காலாகுது, பேக்கரிக்கு நான் போனேன். எதுக்கு தலைவரா? தலைவரா கூட்டம் சேர்ந்துறேன், பரவாயில்ல அப்படின்ட்டு அங்க எத்தனை பிள்ளைய இருக்குன்னு கேட்டு அவ்வளோ பேர்த்துக்கு ஸ்வீட்டு காரம் வாங்கி ஒரு மஞ்ச பையில அவரே தூக்கிக்கிட்டு அந்த கார்ல போய் அந்த அன்னை சத்யா குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அவரே கையில கொடுத்து சாப்பிட வச்சு சாப்பிடுங்கப்பான்னு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நிதி உதவியெல்லாம் அறிவிச்சாரு. அந்த நிதி உதவி அறிவிச்சப்ப கூட அந்த குழந்தைய சந்தோஷமா இல்ல, அப்பா நன்றி அப்பா அப்படின்னு அந்த ஆதரவற்ற குழந்தையெல்லாம் அப்பான்னு அன்னைக்கு கூப்பிட்டதான். இன்னைக்கு வரைக்கும் அவரிடமிருந்து உதவிகளை பெற்றுக் கொண்டிருக்க குழந்தையெல்லாம் அப்பா அப்பான்னு பாசத்தோட அந்த கனிந்த மனம், அந்த பேக்கரியில போய் அந்த வாங்கிட்டு போகணுங்கிற எண்ணம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதுதான் என் வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ராகுல் காந்தி எதிர்கட்சி பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர், ராஜீவ் காந்தியோட மகன், அவரோட இந்திரா காந்தியோட பேரன், கோயம்புத்தூருக்கு சர்வகட்சி கூட்டம் பிரச்சாரத்துக்கு வந்தவர் பேச மேடையில பேசிட்டு போக வேண்டியதானே. அவரும் வண்டியை நிப்பாட்டி ஒரு பேக்கரியில போய் 1/4 கிலோ ஸ்வீட்டை வாங்கிட்டு நம்ம முதலமைச்சர்கிட்ட I consider you as my brother, I have no brother, I have only one sister, you are my brother, MK Stalin is my brother அப்படின்னு அந்த ஸ்வீட் பாக்ஸை கொடுத்தாரு. அரசியல் எப்படியோ கடந்துட்டு போகுது. அந்த ஒரு ஸ்வீட் பாக்ஸ் பெட்டியை கையில கொடுத்து பரிமாறப்படுகின்ற அந்த பாசமான மனசு இருக்கு பார்த்தீங்களா? அந்த மனசு தாயா இன்னைக்கு உலகத்தையே வாழ வைத்து கொண்டிருக்கிறது. நாகூர் தர்கால அந்த கந்தூரி விழாவுக்கு அந்த பச்சை போர்வை யார் தயார் பண்ணுவா தெரியுமா? பழனியாண்டி பிள்ளைங்கிற ஒரு முருக பக்தருடைய குடும்பம் தான் 50 ஆண்டுகளாக நாகூர் தர்கால கந்தூரி விழாவுக்கு அந்த பச்சை கலர் போர்வையை தயார் பண்றது முருக பக்தரான பழனியாண்டி பிள்ளை. வெறும் தயார் பண்ணி மட்டும் கொடுக்கறது இல்ல, அந்த கந்தூரி விழாவுக்கு ரம்லான் நோன்பு இருக்கிற மாதிரி 40 நாள் பழனியாண்டி குடும்பமே நோன்பு இருந்து அந்த பச்சை போர்வையை நெஞ்சு கொண்டு வந்து அந்த நாகூர் தர்கால போடக்கூடிய அந்த மத ஒற்றுமை, இந்த அந்த கனிந்த மனம். திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் பாபாவா முருகனா பஞ்சாயத்து நடக்குது. அங்க மக்கள்லாம் சேர்ந்து கோஷம் எப்படி போட்டான் தெரியுமா? கந்தனுக்கு அரோகரா நாரே தக்பீர் அரோகரான்னா, நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர்லடா சொல்லணும், நாரே தக்பீர் அரோகரான்னு முருகனும் சிக்கந்தர் பாபாவும் எங்களை பொறுத்தளவு ஒண்ணுதான்டா. மலையில அவர் மேல இருக்காரு, இவர் கீழே இருக்காரு, அவ்வளவுதான் வித்தியாசம். எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான்னு வாழ்றான் பாருங்க. அந்த மனசு தாயா இன்னைக்கு மனுஷனை வாழ வச்சிட்டு இருக்கு. எங்க பாலமுருகன் வந்து இப்ப என் காதுல என்ன சொல்லிட்டு போனார் தெரியுமா? நீங்க வாட்டுக்கு பேசிட்டு இருக்காதீங்க, 10:15க்கு ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் தீர்ப்பு சொல்றேன். நாங்க வேலூர்ல பட்டிமன்றம் முடிச்சுட்டு காரில் வந்துகிட்டு இருக்கான். காலையில் தேனியில் என் தலைமையில் ஒரு கல்யாணம், அதனால அங்கேயே வேட்டி சட்டையெல்லாம் ரெடி பண்ணி புறப்பட்டு வேலூர்லேருந்து அந்த டிரைவரை அழுத்தியா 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 அப்படிங்கிறவன் டிரைவரு. அன்னைக்கு டாட்டா கோயலிஸ்னு ஒரு வண்டி அடி பறக்குது 120ல். நான் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துருக்கேன். எனக்கு பின்னாடி எங்கள் பேச்சாளர்கள் அரங்க நெடுமாறன், பேராசிரியர் முருகன் அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. நந்தலால திருச்சியிலே இறங்கிட்டார். இறங்கி வர்றப்ப தாடி கொம்புக்கிட்ட வண்டி அப்படியே அப்செட் ஆகி பள்ளத்தில் உருண்டு அப்படி குழிக்குள்ள கிடக்கிறோம் நாங்கள்லாம். காலையில் ஒரு 5:30 மணி இருக்கு, 5:45 விடியுது. அப்போ தான் நான் முன் சீட்டில் உட்காந்து நான் ஒருத்தந்தான் நிதானமாக இருக்கேன். இதே முழிச்சு பார்க்குறேன், எங்கே இருக்கேன்னே தெரில. என்னை சுற்றி பூரா புகை, கண்ணாடியெல்லாம் ஒட்டஞ்சு இப்படியே கிடக்குது. முருகன் அந்த பக்கம் கிடக்கிறாரு, அரங்க நெடுமாறன் இந்த பக்கம் இப்படியே நினைவு இல்லாமல் இப்படியே கிடக்குறாங்க. முருகன் பாக்கெட்லேருந்து ஒருத்தன் பணத்தை எடுக்கிறேன். அரங்க நெடுமாறன் கையில் இருக்க பிரேஸ்லெட்டை ஒருத்தன் கழட்டிட்டு போகிறான். அரங்க நெடுமாறன் பையில் இருக்கிற பணத்தை ஒருத்தன் எடுக்கிறான். என் கண்ணு முன்னாடியே கத்த முடியல என்னால். அவ்வளோ பேர் அள்ளிட்டு போகிறாங்க. ஒவ்வொருத்தன் பையெல்லாம் திறந்து தேடுறாங்க. அந்த நேரம் எனக்கு ஒரே ஒரு நாள் வண்டி ஓட்டின லாரன்ஸ்னு ஒரு டிரைவரு, அவன் வாடகை வண்டி ஓட்டிக்கிட்டு கரூருக்கு போயிட்டு இருக்கான். என்னடா அது இங்கே அப்படின்னா, லியோனி சாரோட வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னோடனே, எங்கள் அண்ணன் வண்டியா கரூருக்கு ஏற்றிட்டு போன பார்ட்டியை இறங்கி நடந்து போங்கடா, எனக்கு இந்த காசு முக்கியம் இல்லை, எங்கள் அண்ணனை காப்பாற்றணும்னு வந்து வண்டிக்கு அடியில் என்னை தேடுறேன். அந்த லாரன்ஸு மேட்டுப்பட்டில் இருக்கார் இன்னும் டிரைவரு. அண்ணே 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 அண்ணேன்ட்டு. அந்த நேரத்தில் அந்த கண்ணாடியெல்லாம் விலக்கிட்டு பக்கத்து வீட்டில இருந்து ஒரு பாட்டி வந்து ஒரு பாத்திரம் நிறைய நீராரத்தை கொண்டுட்டு வந்து அப்படி கொடுக்குது. அவர் நல்லா இருக்காரு, அவங்கெல்லாம் மயக்கம் போட்டாங்க. இவருக்கு நல்லா இருக்கான்ட்டு இதை குடிச்சிட்டாருன்னா அவர் நல்லா இருக்காருன்னு அர்த்தம், யா வாங்கி குடியா அப்படின்னு அந்த பாட்டி அந்த நீராரத்தை கொடுத்ததை வாங்கி நான் குடிச்சோன்னே, தம்பிக்கு ஒன்றும் இல்லை நல்லா இருக்காருன்ட்டு கண்ணாடியை உடச்சி என்னை வெளியில இழுத்தாங்க. அந்த பாட்டி அப்படியே கையெடுத்து கும்பிட்டேன், என்னை காப்பாத்தின தெய்வமே, எனக்கு இவ்வளவு பேர் பணத்தை அள்ளிட்டு போறப்ப எனக்கு நீராரம் கொடுக்கணும்னு நினைச்சியே, வாழ்க்கையில கடவுளை எவனுமே நேரில் பார்த்ததில்ல, உன்னைய தாமா நான் நேரில் கடவுளா பார்க்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 15 நாள் கழிச்சு நான் ஆஸ்பத்திரியில் டிஸ்சார்ஜ் ஆன பிறகு முருகன் அரங்க நெடுமாறன்லாம் நல்லா ஆயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் பட்டிமன்றம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
நான் ஒரு 15 நாள் கழிச்சு அந்த பாட்டியை தேடி போய் அந்த பாட்டிக்கு ஒரு 5000 ரூபா கொடுத்துட்டு வருவோன்ட்டு, அம்மா என்ன ஞாபகம் இருக்கா, ஆக்சிடென்ட்ல நீங்கள் தான் எனக்கு நீராரம் கொடுத்தீங்க, இந்த இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தேன். அந்த பாட்டி ஒரு வார்த்தை சொல்லுச்சு, நீ காசு கொடுப்பன்றதுக்காக நான் நீராரம் கொடுக்கல சாமி, இதை நான் வாங்கினேன்னா உனக்கு செஞ்ச உதவி பலன் அளிக்காம போயிடான், அந்த ஆண்டவன் எனக்கு கொடுப்பாயா, எனக்கு ஒரே ஒரு சேலை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போ, என் பிள்ளை மாதிரி எனக்கு ஒரு சேலை வாங்கி கொடுத்துட்டு போன்னு சொல்லி அந்த 5000 ரூபாய்க்கு இல்லை 1000 ரூபாய்க்கு ஒரு நூல் புடவை வாங்கி கொடுத்தேன். அதை வாங்கி கண்ணில் ஒத்திக்கிட்டு எனக்கு நெத்தியில விபூதி வச்சு, இன்னும் 100 வயசுக்கு நீ நல்லா மக்களை சந்தோஷப்படுத்தணும்டா அப்படின்னு சொன்ன அந்த பாட்டியோட மனசு, வாழ்க்கையில இதுக்கு மேல ஒரு மனுஷன் வாழ்க்கையில என்ன சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறீங்க? எத்தனை ரூபாய், எத்தனை முதலமைச்சர் பொறுப்பு, எவ்வளவு பெரிய லியோனி நடுவர், பாடநூல் கழக தலைவர், கலைமாமணி, ஆகாக வாகாக, அந்த பாட்டி காட்டி அந்த பாசத்துக்கு நிகராக கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் இந்த அன்பும் பாசமும் ஒரு மனிதனுடைய மனதை விட்டு போகாது. அதனால நிறைவான வாழ்க்கைக்கு பணம் என்பது அவசியம் தேவை. ஆனால் நிறைவான மகிழ்வை ஒரு மனிதனுக்கு தருவது அந்த பணம். கனிந்த மனமே கனிந்த மனமே என்று சொல்லி கனிந்த மனதோடு வாழ்வதற்கு புத்தக திருவிழாவிற்கும் புத்தகங்களை படியுங்கள், படித்து இன்புறுங்கள், வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கையை வழிகாட்டுங்கள் எல்லோருக்கும் என்று சொல்லி எங்களை வையக்க வைத்த சிவகங்கை உயிரினும் மேலான எங்கள் ரசிக பெருமக்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி, எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எங்கள் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் உள்ளிட்ட எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.